அடிச்சாம்பார் அப்பாயின்மெண்ட் ஆர்டருங்கிற மாதிரி இதுக்காக தான் நம்ம எல்லாருமே ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஏன்னா உள்ள வந்த கண்டஸ்டன்ட் யாருமே பாத்தீங்கன்னா சரியும் கிடையாது. ஓப்பனா சொல்ல போனா ஒருத்தே இருக்க மாதிரி தெரியவே இல்லை. வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட் எப்போ வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் ஆவால வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். எல்லாத்தையும் vijaytv முதல் முறையாக பாத்தீங்கன்னா பிக் பாஸ் வரலாற்றிலே முதல் முறையாக பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் ஒரு ப்ரோமோலே பாத்தீங்கன்னா ரிவீல் பண்ணியிருக்காங்க. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். இந்த வீடியோ நிறைய பேர் ஷேர் ஆகும். அதாவது ஈவினிங் வந்து நம்ம ரேண்டமா வந்து ப்ரோமோ எது வந்து ஹாட் ஸ்டார்ல வந்திருக்கா இல்ல ஏதாச்சும் வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேண்டமா பார்த்துட்டு இருப்போம். பாத்தீங்கன்னா திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு ப்ரோமோ வருது. அதுல பாத்தீங்கன்னா அமித் அவர்கள் வராரு. கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா திவ்யா கணேசன் வராங்க. கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா நம்ம பிரஜன் அவங்க ஒய்ஃப் பாத்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் நேரம் கழிச்சு ஒரு ஒன் ஹவர் ஒன் ஹவர் கேப்ல பாத்தீங்கன்னா எல்லாரோட ப்ரோமோமே வந்துருச்சு. நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தேன் அவங்க நாலு பேர் தான் வந்து பாத்தீங்கன்னா வரப்போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் அந்த பக்கெட் லிஸ்ட்ல ஒரு நாலஞ்சு பேர் இருக்காங்க, அவங்க எல்லாம் எங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். நீங்க அதை பத்தியே நம்ம பேச போறோம். இந்த ப்ரோமோல வந்து பாத்தீங்கன்னா அமித் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒரு டீசென்டா ஒரு விஷயத்த வந்து உள்ள யாராவது வேற மாதிரி கேம் விளாடுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஆரம்பிக்கலாங்களா அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஆனா பிரஜனை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா நான் ஒரு வார்னிங் கொடுக்குறேன் எல்லாருக்கும், என்ன கேம் நீங்க விளையாடுறீங்க அப்படின்ற லெவல்ல பேசுறாங்க. சாண்ட்ராவும் பாத்தீங்கன்னா அதே ஒரு தோனியில தான் பேசுறாங்க, அவங்களுமே வார்னிங் கொடுக்குற மாதிரி. அதே மாதிரி வந்து மாலதி கண அதாவது பாத்தீங்கன்னா கணேசன், திவ்யா கணேசனை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா ஏன்னா இந்த மாதிரி ஒரு பாக்கியலட்சுமி இந்த மாதிரி ஒரு கேரக்டரா பார்த்திருப்பீங்க, இப்ப என்ன மாதிரி பார்க்க போறீங்கன்னு சொல்லிட்டு அவங்களுமே ரிவீல் பண்றாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த நாலு பேரும் உள்ள போன பிறகுதான் வந்து ஆட்டமே வந்து சூடு பிடிக்க போகுது. அது எந்திரன் படத்துல வந்து இனிமே தான் ஆரம்பம்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இனிமே தான் ஸ்டார்ட் ஆக போகுதுங்கிற மாதிரி கண்டிப்பா அடிச்சு ஆட போறாங்க. ஏன்னா வந்து அமித் சொல்ற மாதிரி அதான் சொல்றாரு, நான் வெளியில இருந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு நான் உள்ள போறேன், எப்படி இருக்கணும் எப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நான் பார்த்துட்டு உள்ள போறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஓட்டிங்க பார்த்துருப்பாங்க. அதுக்கப்புறமேட்டு யார் வந்து ப்ரோமால் நிறைய வராங்க, யாருக்கு வந்து களி ஊத்துறாங்க மக்கள், ட்ரோல் மெட்டீரியல் யாரு, எல்லாத்தையும் வந்து அலசி ஆராய்ஞ்சிட்டு போறாங்க. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எப்போதும் வைல்ட் கார்டு என்ட்ரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு முப்பது நாள் இருக்கும், ஒரு அட்லீஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு வாரங்களுக்கு அப்புறமேட்டு இது பண்ணு. முதல் முறையா பார்க்கும்போது ஒரு மூணு எவிக்ட் ஆயிருக்காங்க, சீக்கிரமே வர மாதிரி கூட உங்களுக்கு தோணலாம். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா ஆறு பேர்லாம் அஞ்சு பேர்லாம் இறக்குவாங்களே, இந்த டைம் ஏன் நாலு பேர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யோசிக்கலாம். அது இல்லாம இன்னும் ஒரு சில நபர்கள்லாம் வரதா இருந்துச்சுல, அவங்கெல்லாம் எங்கன்னு கூட நீங்க கேட்கலாம். அந்த சர்ச்சை பிரபலங்கள்லாம் எங்கப்பா அப்படின்னு கூட நீங்க கேட்கலாம். எல்லாருக்கும் விடை தான் கிடைச்சிருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த டைம் வந்து டபுள் வயல் கார்டு இருக்கு அப்படின்ற ஒரு நியூஸுமே போயிட்டு இருக்கு. இப்ப ஸ்டார்டிங்ல ஒரு வயல் கார்டு இருக்க போது, அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா நடுவில் ஒரு double eviction, mid week eviction அந்த மாதிரிலாம் இருந்துட்டு ஒரு நாற்பது ஐம்பது நாள் கழிச்சு இன்னொரு ஒரு வைல்ட் கார்டு என்ட்ரி இருக்கும், அதுல வந்து நிறைய சர்ச்சை பிரபலங்களை வரதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல. இப்ப இந்த வினோத் பாபுவா இருக்கட்டும், சர்ச்சை பிரபலம்னு சொல்ல வினோத் பாபுவா இருக்கட்டும், இந்த புவியரசா இருக்கட்டும், இன்னும் ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து எக்ஸ்ட்ரா வந்து உள்ள வரதுக்கான வாய்ப்புமே ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது நாள் மேல கடந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். அப்பதான் வந்து ஹரிஸ் கல்யாண் தான் வந்தாருன்னு நினைக்கிறேன், எக்ஸாக்டா தெரியல. ஆனா ரொம்ப நாள் கடந்த பிறகுதான் வந்து அந்த வைல்ட் கார்டு என்ட்ரியுமே இருந்துச்சு. இந்த நாலு பேர் என்னைய பொறுத்த வரைக்கும் போறதை பார்க்கும்போது எனக்கே வந்து எக்ஸைட்மெண்டா இருக்கு. ஏன்னா அவங்க பேசுறதை வச்சு நான் சொல்லவே இல்லை. ஏன்னா உள்ள போயிருக்க கண்டஸ்டன்ட்டுக்கு இவங்க கம்பேர் பண்ணும்போது இவங்க கண்டிப்பா கண்டென்ட்டும் கொடுப்பாங்க, வேற மாதிரி கேமை வந்து எடுத்துட்டு போவாங்க. அதனால வந்து இனிமேல் ஆட்டம் வந்து வெறித்தனமா இருக்கும், சூடு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஷோராவே நம்பலாம். இந்த நாலு பேர்த்துல அமித் அவர்களா இருக்கட்டும், திவ்யா கணேசனா இருக்கட்டும், இல்ல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா போயிருக்க பிரஜன் அண்ட் சாண்ட்ராவா இருக்கட்டும், யார் வந்து ஆட்டத்தை வந்து மாத்துவாங்க, எப்படிப்பட்ட கேமை வந்து கொடுப்பாங்க, உங்க கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.